கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதத்திலே அந்த இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நான் பார்க்கும் பொழுது, நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயது உள்ளவனானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதையும் நான் காணவில்லை என்று வேதம் சொல்கிறது. ஆகவே நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவனுடைய சந்ததி அப்பத்துக்காக அலைந்து திரிவதில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நான் இளைஞனாய் இருந்தேன், நான் முதிர் வயதுள்ளானேன், ஆனாலும் கூட நீதிமான் கைவிடப்பட்டதை நாம் பார்க்கல என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் தாமே இந்த நாட்களிலே நீதிமானை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீதிமான் ஒருபோதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள், அவரை பின்பற்றக்கூடியவர்கள், நீதிமான்கள் ஒருபோதும் தேவனால் கைவிடப்பட்டது கிடையாது. வேதம் சொல்லுகிறது, நான் இளைஞனாய் இருந்தேன், நான் வயது உள்ளவனானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டது, அவருடைய சந்ததி அப்பத்துக்காக அலைந்து திரிவதை நான் காணலைன்னு சொல்லி பார்க்கிறோம். நிச்சயமாய் ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆண்டவராய் இயேசுவை பின்பற்றக்கூடியவர்கள், ஆண்டவராய் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள், அவங்களுடைய சந்ததி ஒருபோதும் கைவிடாது. ஆண்டவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவருடைய சந்ததி அப்பத்துக்காக அலைந்து திரிவது கிடையாது. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அவர் போஷித்து நடத்துவதில் அவர் உண்மை உள்ள தேவனா இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நாம் கீழே இருபத்தொன்பதை வாசிக்கும் பொழுது, நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்து கொண்டு என்றென்றைக்கு அதிலே வாசமாக இருப்பார்கள். ரெண்டாவது, நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நீதிமான்கள் சுதந்திர சுதந்திரித்துக் கொள்வார்கள், என்றென்றைக்கும் அதிலே வாசமாக இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆண்டவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவருடைய பிள்ளைகள் அப்பத்துக்காக அலைந்து திரிவதில்லை. அது மாத்திரமல்ல, அதே நீதிமான் இந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள், என்றென்றைக்கும் அதிலே வாசமாக இருப்பார்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். மூன்றாவதாக அந்த முப்பத்தி ஒன்பதில் வாசிக்கும் பொழுது, நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், நீதிமானுக்கு விடுதலை தேவனால் வரும். ஆண்டவர் தாமே நீதிமானுக்கு வரக்கூடிய எந்த ஒரு ஆசீர்வாதமும் எந்த ஒரு நன்மையும் எந்த ஒரு விடுதலையும் அது கர்த்தராலே வரும். கர்த்தரிடத்திலிருந்து வரக்கூடிய ஆசீர்வாதங்கள், கர்த்தரிடத்திலிருந்து வரக்கூடிய பலன், கர்த்தரிடத்தில் வரக்கூடியதான விடுதலை, அற்புதங்கள், அதிசயங்கள். உண்மையாகவே கர்த்தராலே அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். ஆண்டவர் தாமே இந்த நாட்களிலே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றக்கூடியவர்கள் நீதிமான்கள். ஆண்டவர் ஒருபோதும் நீதிமான்களை அவர் கைவிடுவதில்லை. உங்களுடைய பிள்ளைகள் அப்ப அப்பத்துக்காக அலைந்து திரிவதில்லை. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அவர் ஒருபோதும் உங்களை கைவிடுவதில்லை. சகலத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அவர் நடத்துவார். அவர் நாமத்தை உங்கள் வாழ்க்கையில மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவர், இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதியும். நீர் கைவிடாத தேவன் ஆண்டவர். நீதிமானுடைய சந்ததி ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை, அப்பத்துக்காக அலைந்து திரிவதில்லை. என் தேவன் ஆசீர்வதிக்கிறவர், ஆசீர்வதியும், மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.